அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 9ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 24ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. பொதுவாக செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாளாக தான் கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக செவ்வாய் பகவானுக்குரிய 9ங்கிற எண்ணானது இந்த ஆங்கில தேதியில் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு உரிய 6ங்கிற நம்பர் இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு வந்திருக்குது. 24 இருக்குது இல்லையா, 2 + 4ன்னு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். மேலும் இந்த 6ங்கிற எண் சுக்கிரனுக்கு உரியதும் கூட, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு 999 போர்ட்டல், அதாவது 999 அப்படிங்கிற போர்ட்டலானது ஓப்பன் ஆகி இருக்குது. அதாவது தேதியில், மாதத்தில், வருஷத்தில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே எண்ணானது வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம மேஜிக்கல் டே, மிராக்கிள் டே, தேவதை நாள், தேவதை வசிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி. இப்போ இங்கே ஒரு 9, செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது 9வது மாதம். இந்த வருஷம் 2025வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை 9, சரிங்களா? இப்போது நமக்கு இதே போல் சேர்க்கை மறுபடியும் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 18ஆம் தேதியும் 27ஆம் தேதியும் வரும். ஆனால் என்னென்னா அந்த ரெண்டு நம்பரை நம்ம ஆட் பண்ணி வரும்போது தான் நமக்கு வந்து வரும், சரிங்களா? இன்டைரக்டாக தான் வரும். இப்போ டைரெக்டாக அப்படியே நம்ம பார்க்கும்போது பளிச்சுன்னு கண்ணில் கேலண்டரில் தெரியுது இல்லையா, அது மாதிரி இன்றைக்கி தான் வரும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாள், அதாவது 9ங்கிற எண்ணுக்கு அதிபதியான செவ்வாய் பகவானுக்குரிய நாள், அவருக்குரிய நாளில் இந்த எண் வர்றது தான் இன்னும் ஹைலைட்டடு, சரிங்களா? அதனால் இந்த நாள் அப்படிங்கிறது இனி நமக்கு வரவே வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். 2034ல் இது போல் வரும். ஆனால் செவ்வாய்க்கிழமை வருமானு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கேள்விக்குரியதாக இருக்கும். ஏற்கனவே இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த குளியல் முறையில் எந்த ஒரு பொருளும் சேர்க்க தேவையில்லை, சும்மா நான் சொன்ன மாதிரி குளித்தா போதும். இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் குளிக்கலான்னு சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இன்று இரவு வரக்கூடிய 9 மணியிலிருந்து 9 மணி 59 நிமிஷத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம சொன்னோம், அதுவும் 9 முறை சொன்னோம் அப்படிங்கும்போது பரமையாலையும் பணக்காரராகலாம்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இப்போ நைட்டு வரப்போகுது இல்லையா, அந்த டைமில் நீங்கள் அதை வந்து சொல்லுங்கள். அடுத்ததாக உண்மையாலும் பண தேவை இருக்குது அப்படிங்கிறவங்க மதியம் வந்து அந்த நேரத்தை வந்து கொடுத்துருந்தேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணி 36 நிமிஷத்துலேருந்து 4 மணி 24 நிமிஷம். அது வந்து நமக்கு கிடச்சிருக்கூடிய கடைசி வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு மொத்தமே 2 பண விஷய நேரம் தான். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் அந்த டைமுக்குள்ளே தான் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அந்த வீடியோவை பார்த்து அதையும் கூட நீங்கள் செஞ்சிடலாம். பெரிய பரிகாரமெல்லாம் இல்லை, ஒரு பேனா கையில் இருந்துச்சுன்னா போதும். ஜஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி வரைஞ்சி அதில் ஒரு குறிப்பிட்ட மெத்தட் வந்து சொல்லியிருப்பேன், அதை மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ பணம் எதிர்பார்த்தாலும் அது உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தவிர 48 நாட்கள் முருகப்பெருமானுக்கு இந்த கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்ன, எப்போ தொடங்கினா கரெக்டாக நமக்கு அந்த கந்த சஷ்டி அன்னைக்கு முடியும் என்பது குறித்து வீடியோ வந்து இருக்குது. அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீனில் பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் சரி, ஏன்னா காலையிலேருந்து பணம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தான் நான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ நான் சொல்ல போகிறது அதை தாண்டி நிறைய பேர்த்துக்கு நிறைய விருப்பம் இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கலாம், திருமணம் கைகூடுவதற்காக இருக்கலாம், நல்ல வேலை கிடைக்கிறதுக்காக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? குழந்தைங்க நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க நல்லா படித்து பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேற்றக்கூடியது ஒரு அற்புதமான பரிகாரம். சரிங்களா? இதை நம்ம எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை 4:30 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நம்ம செய்யலாம். இப்போ 10 மணிக்குள்ளே செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு 12 மணிக்குள்ளே கூட தாராளமாக வந்துட்டு நீங்கள் இதை செய்யலாம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் கூட தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து நமக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக பிரியாணி இலை வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேணும். ஏன்னா அது கிடச்சிச்சு அப்படின்னா நமக்கு அற்புதமான மிராக்கல்ஸ் வந்து வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு இந்த பிரியாணி இலை பயன்படுத்துவது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். குறிப்பாக இந்த பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் இந்த இலையை பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கண்டிப்பாக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். இன்னும் தான் நம்மளுக்கு டைம் இருக்குது இல்லையா? நான் தான் இரவு 12 மணிக்குள்ளே கூட செய்யலான்னு சொல்லிட்டேன் இல்லையா? அதனால் நீங்கள் கடைக்கு போயிட்டு ஒரு 10-20 ரூபா கொடுத்தீங்கன்னாவே நிறையவே இலை வந்து கிடைக்குது. அதில் நல்ல இலையை ஒன்றே ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் கணவருக்கு ஒரு விருப்பம் இருக்குது, உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் 2 இலையாக வந்து எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கே வந்து ஒரு 2-3 விருப்பம் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இலைகளுடைய எண்ணிக்கையை வந்துட்டு நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. சரிங்களா? அடுத்து எழுதுவதற்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ப்ளூ கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் வந்து தேவைப்படுது. இல்லைன்னா ரெட் கலர் இருந்துச்சுன்னா அதுவும் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ரெட்டு பார்த்திங்கன்னா விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய நிறம், ப்ளூ வந்து காமனாக யூஸ் பண்ணுறது. அதனால் நீங்கள் ரெட்டு இல்லைன்னா ப்ளூ இந்த 2 கலரில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எக்காரணத்துக்கு கொண்டு பிளாக் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி 2-3 இலையோ இல்லை ஒரு இலையோ எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அது நடந்துட்ட மாதிரி இந்த பிரியாணி இலையில் நீங்கள் எழுதுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த இடத்துல நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதுங்க. அடுத்தது நல்ல இடத்தில் திருமணம் அமைந்து விட்டது அப்படின்னு எழுதுங்க. குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டதுன்னு எழுதுங்க. சொந்த வீடு கிடைத்து விட்டதுன்னு எழுதுங்க. இப்படி உங்களுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் அது ஆல்ரெடி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ கடன் பிரச்சனை தீர்வதற்காக தான் நீங்கள் எழுதுறீங்க அப்படிங்கும்போது, இப்போ உங்களுக்கு ஒரு 3 லட்சம் கடன் இருக்குது அப்படிங்கும்போது 3 லட்சம் கடன் தீர்ந்து விட்டது, இல்லைன்னா 3 லட்சம் கடன் அடைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் எழுதிக்கலாம். கீழே 999 அப்படிங்கிற நம்பரையும் வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து அந்த நம்பரை நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ இந்த இலையினுடைய பின்புறம் வந்து திருப்பிக்கோங்க. பேக் சைடு திருப்பிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை 2 முறை வந்து நீங்கள் எழுதுங்க. அது என்ன நம்பர்னு நான் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் காட்டுறேன். 712882169, 71288 2169. இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. 2 முறை வந்து எழுதிக்கோங்க. இப்போ முன்பக்கம் வந்து 999 நம்பரை மென்ஷன் பண்ணியிருப்போம். என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அது நடந்துட்ட மாதிரி எழுதுவோம். பின்புறம் திருப்பி இந்த சக்தி வாய்ந்த நம்பரை வந்து எழுதிக்கணும். எதுக்காக இந்த நம்பர் எழுதுறோம்னா இது வந்து நினச்சதை நடத்தி தந்துடும். சரிங்களா? இப்போ இதை வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ உங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் அந்த பிரியாணி இலையை வச்சுட்டு அப்படியே இமேஜின் பண்ணுங்கள். நீங்கள் அதில் எழுதியிருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இப்போ முதல்ல உங்களுடைய விருப்பத்தை ஒரு இலையில எழுதியிருப்பீங்க பாருங்கள், அதை இமேஜின் பண்ணிட்டு அதை கீழே வச்சுருங்க. அடுத்தது உங்கள் கணவருக்குன்னு ஒன்று எழுதியிருப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் எடுத்து மறுபடியும் இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணணும். ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் தனித்தனியாக எடுத்து இமேஜின் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விருப்பம் எழுதியிருப்போம் இல்லையா, அப்போ அந்தந்த விருப்பம் நடந்துட்ட மாதிரி தான் நம்ம இமேஜின் பண்ணணும். அதனால் தனித்தனியாக வச்சு தான் நம்ம பண்ணணும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த இலையை நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய தலகாணி கடியில் வந்து வச்சுக்கோங்க. தினமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு அந்த பிரியாணி இலையை எடுத்து வச்சு அதில் நீங்கள் உங்கள் விருப்பம் எழுதியிருந்தீங்க இல்லையா, அதை வந்துட்டு படிங்க. படிச்சுட்டு அது நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். பேக் சைடு திருப்பி அந்த நம்பரையும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள், அந்த நம்பரை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு அதை மறுபடியும் பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இது வந்து முழுசாக ஒரு 9 நாட்கள் வரைக்கும் அப்படியே நம்மளுடைய தலகாணி கடியில் இருக்கட்டும். சரிங்களா? இப்போ 10வது நாள் காலையில், அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு அன்னைக்கு செப்டம்பர் மாதத்தின் 18ஆம் தேதி வந்து வந்திருக்கும். 11 எண்ணும் பார்த்திங்கன்னா 1 + 8 நமக்கு 9 வந்து கிடைக்கும். இந்த 9 நாட்களுக்குள்ளே நீங்கள் என்ன விருப்பம் எழுதுனீங்களோ அது கண்டிப்பாக சின்ன விஷயமா இருந்துச்சு அப்படிங்கும்போது சீக்கிரம் நடந்துடும். பெருசாக கேட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக தகுந்த சமயத்தில் அது கிடச்சிரும். இப்போ 18ஆம் தேதி இந்த இலையை நீங்கள் ஒரு விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. அப்படி ஊதும்போது thank you 999 அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. இவ்வளவுதான் பரிகாரம். இதுக்கு முன்னாடி சொன்ன பரிகாரத்தையும் செஞ்சு இதையும் செய்யலாமானா தாராளமாக செய்யலாம். கண்டிப்பாக 9 நாட்களுக்குள்ளே உங்கள் விருப்பங்கள் வந்து நிறைவேறும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.